ஏ ஆத்தாடி ஆத்தா, 87 லட்சம். ஆனா இது கூட கல்லுல கிடையாது, கட்டையில தான் செஞ்சிருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல வந்து பஸ் ஸ்டாண்டு வந்து கட்டிட்டாங்கப்பா. பெரிய அந்த சீட்டு போட்டிருக்காங்க பாருங்க, சீட்டு போட்டு கட்டியாச்சு. 87 லட்சத்துக்கு கட்டியாச்சு. ஆனா இந்த ஆர்ச்செல்லாம் கட்டுனா எல்லா ஊர்லயும் கட்டி இது மாதிரி பேர் போட்டிருப்பாங்க. ஆனா ஆர்ச்செல்லாம் கட்டினா திடீர்னு சம்டைம்ஸ் இடிஞ்சு விழுந்துருந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு இப்ப வந்து பதாகையிலே கட் அவுட்லே கலைஞர் நூற்றாண்டு விழா பேருந்து நிலையம் அப்படின்னு போட்டு ரெண்டு வாழை மரத்தை கட்டி இன்னைக்கு வந்து எங்க ஊர்ல வந்து கீரனூர் பேருந்து நிலையம் வந்து திறந்தாச்சு. நாளைக்கு பஸ் உள்ள போயிரும். ரொம்ப பெருமையா இருக்கு, மகிழ்ச்சி எனக்கு. எங்க ஊர்ல பஸ் ஸ்டாண்டு திறந்துட்டாங்க, 87 லட்சத்துக்கு திறந்துட்டாங்க. ஆனா அந்த கல்லு கூட கட் அவுட்ல அடிச்சு வச்சிருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. ஏற்கனவே 2012ல வச்சது வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா கல்லுல இருக்கு. இது வந்து 6 லட்சத்தி இது வந்து மதிப்பீடு வந்து 6,80,000. இதோட மதிப்பு வந்து 6,80,000. 2011-12ல கட்டினது. இப்ப 2024ல வந்து 87 லட்சம். சரியான பெரிய செட்டு போட்டிருக்காங்க. ரொம்ப பெருமையா இருக்கு.